அன்புக்குரியவர்களே, இந்த நாட்கள் நாம் வாழ்கின்ற ஒரு கடைசி நாட்கள் என்பதை, கடைசி காலங்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒரு காலம் ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகினாலே அவர் இந்த உலகத்தில் சொன்ன கடைசி காலத்துக்குரிய எல்லா அறிகுறிகளும் காணப்படுகிறது. இந்த காலங்களிலும் நாம் பக்தி விருத்தி அடைவதற்கு முயற்சி பண்ணுகிறோம். ஏராளமான பேர் பக்தி என்று சொல்லி பலவிதமான காரியங்களை செய்கிறதை பார்க்க முடியும். இந்த பக்தியை குறித்து நாம் எங்கே சிந்திக்கிறோம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சபையிலே பக்தி விருத்தி அடைகிறதற்கு தேவன் சில காரியங்களை செய்திருக்கிறார். எபேசியர் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சபையாகிய சரீரமாகிய சபையான இது பக்தி விருத்தி அடைவதற்காகும். அந்த பக்தி விருத்தி அடைகிற இடம் சபை. இந்த சபையிலே தேவன் யாரையெல்லாம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகர்களாகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாரும் சபையிலே இருக்கிறார்கள். அவர்கள் சபையிலே என்ன செய்கிறார்கள்? பக்தி விருத்திக்கான காரியங்களை சொல்லித் தருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொன்னார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானது ஒன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோகத்தில் பெரியவன் எனப்படுவான். இந்த சபையிலே பக்தி விருத்தி அடைவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் போதிக்கிறார்கள். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்கிறார், வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்கள் நீதியை குறித்தும் பக்தி விருத்திக்கான கற்பனைகளை குறித்தும் கற்றுக் கொடுக்கிறார். அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் இப்படி இருக்கிறார்கள் அப்படி இருக்கிறார்கள் சொல்லி நினைக்கிற ஒருவருக்கு பேசிக்கொள்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர்களை விட அதிகமாக நாம் பக்தி விருத்தியா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு தம்முடைய ஆலோசனை தருகிறார். அப்படி இருக்கும்போது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது எண்ணாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்ல, சபையாகிய சபையாராகிய உங்களுக்குள் உங்களிடத்தில் தங்கியிருக்கிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும் என்பது உங்கள் தலைமுறைகளில் நித்திய கட்டளையாக இருக்கிறது. கர்த்தருடைய கர்த்தருக்கு முன்பாக அந்நியனும் உங்களைப் போலவே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே தீர்மானத்தை, ஒரே பிரமாணத்தை அங்கே நிலை நிறுத்துகிறது பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த சபையிலே பாவ நிவர்த்தி செய்வதற்காக ஒரு ஏற்பாடு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, அறியாமல் தவறி நடந்தாலும் சபையாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் எல்லாரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாகிய ஒரு காளையும் முறைமையின்படி அதற்கேற்ற போ போஜன பலியையும் பான பலியையும் பாவ நிவாரண பலியாகிய ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த வேண்டும். இந்த பாவ நிவர்த்தி இந்த திருச்சபையில நமக்கு முக்கியமானதாக இருக்கிறது. பாவம் மன்னிக்கப்படுவது. இந்த பாவம் மன்னிக்கப்படுவதற்கு தேவன் ஒரு ஏற்பாட்டை கொடுத்திருக்கிறார். பலி என்ற ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் எல்லாரும் ஒரே மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே எல்லாரும் கீழ்ப்படியாதவர்கள் என்ற ஒரு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறபடினால் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படிதலினாலே எல்லாரும் பாவத்திலிருந்தும் அதனால் வருகிற தண்டனையிலிருந்தும் விடுதலை பெறுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்திலே கிருபாதார பலியாக நமக்காக பாடுபட்ட ஆண்டவர் அவருடைய அஸ்திவாரம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கிறார்கள். சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபை, இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பை உண்டாக்கி சபையை ஸ்திரப்படுத்தி இருக்கிறார். அந்த ஸ்திரப்படுத்தப்பட்ட சபையிலே அங்கத்தினராக சேர்ந்திருக்கிறவர்கள் இந்த அஸ்திபாரத்தை யோசித்து பார்க்க வேண்டும். சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபை.